கொஞ்சம் ஆன்லைன் டோக்கனை மட்டும் ரத்து பண்ண சொல்லுங்கள், அது போதும். ஏன்னா மாடு ரொம்ப சிரமப்படுது.
மாடு கட்டையில அடிக்குது, சுத்துது, வெளியில வாடி வாடி வாசலையும் குத்தி மாடு தவுது.
இவதான் மாடு ஓனர் அண்ணன் தான்.
ப்ரைஸ்னால் என்ன, ஒரு இந்த சில்வர் அண்டா இங்கேருந்து வரோம், ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா செலவழிச்சு அங்கேருந்து வந்துட்டுருக்கோம். செலவே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும் ஒரு ஆள். ஆமாம் ஆமாம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
Captain Miller.
இவ்வளோ தூரம் நாங்கள் நாற்பத்தி ரெண்டு டோக்கன் எதுக்கு பதினஞ்சு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தோம். தள்ளுவண்டியில் அடிபட்டு இங்கே பாருங்க ரத்தத்தை இங்கே பாருங்க, சும்மா இல்லை, போலீஸ்காரங்க சும்மா அடிக்கிறாங்க.
நானும் ஒரு கட்டு போட்டு வந்தீங்க. இல்லை தள்ளு.
So much fun. Everybody's here, all the people giving you free food, full excitement. Very nice.
It's incredible. I never see that in my life. It's uh, wonderful.
Uh, it's a beautiful time. We didn't know um, Pongal was on, Jallikattu. We didn't know anything. We just arrived in Madurai, and suddenly here we are. There's a bullfight. Very happy. It's so nice to see such a big tradition and so much fun. Everybody's here, all the people giving you free food, full excitement. Very nice. Yeah, we enjoy it so much.
I feel very happy because it's a big festival. It's Pongal festival. It's wonderful for, for us. It's, uh, it's incredible. I never see that in my life. It's uh, wonderful. It could be a little bit dangerous, but uh, I am from France. Yes. My name is Pascal. Pascalina, if you want.
Have a lunch.
Yes, yes. Uh, uh, somebody give me food in the street. It was free. I eat.
You feel happy?
Yes, very happy.
How is, how is our festival?
Now is the first time. First time. Everybody is nice. It's wonderful. I am very happy. It's a wonderful Pongal.
நான் தான் மாடை ஊற்றேன் அண்ணன், நான் தான் ஊற்றோம்.
மாடு
எப்போ சூப்பர் மாடு. மொதல் வாடி தான் இது. எங்கட வந்து மொதல் வாடி, வெளியே எத்தனை மாடு வாடின்னு தெரியல.
மாடு கட்டையில அடிக்குது, சுத்துது, வெளியில வாடி வாடி வாசலையும் குத்தி மாடு தவுது.
இவதான் மாடு ஓனர் அண்ணன் தான்.
இந்த ஊர்ல இதான் பரிசு, பாத்துக்குறோம். அடுத்த ஊர்ல மாடு தரமா பரிசு வாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் அயம்பலத்துலேருந்து வரோம். இன்றைக்கி தான் மொதல் வாடினால நம்ம மாடை ஊற்றோம். பயலுக எல்லா பேரும் மாடு பிடிச்சாங்க. நல்லா சிறப்பாக நடந்துச்சு. கொஞ்சம் ஆன்லைன் டோக்கனை மட்டும் ரத்து பண்ண சொல்லுங்கள், அது போதும். ஏன்னா மாடு ரொம்ப சிரமப்படுது. கொஞ்சம் இல்லாதவங்களும் டோக்கனே வர மாட்டுது. இருக்கிறவங்க கொடுத்து பதிஞ்சுக்கிறாங்க, இல்லாதவங்க என்ன செய்வாங்க? கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து இது பண்ணுங்கள்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரட்டுப்பட்டி, வாடிப்பட்டி தாலுகா கரட்டுப்பட்டிலேருந்து வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், அலங்காநல்லூர், பழமேடு அதெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இது எங்களுக்கு வந்து avaniyapuram வந்து ஃபஸ்ட்டு வாடி. நாங்கள் எங்கள் எங்கள் மாடை அடைக்கிறது ஃபஸ்ட்டு வாடி. நம்ம மாடு நல்லா சிறப்பாக தான் வந்துச்சு. பட் ஆனால் ப்ரைஸ் ரொம்ப இதாக இருந்துச்சு. அதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குறையெல்லாம் இல்லை. ப்ரைஸ்னால் என்ன, ஒரு இந்த சில்வர் அண்டா இங்கேருந்து வரோம், ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா செலவழிச்சு அங்கேருந்து வந்துட்டுருக்கோம். செலவே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும் ஒரு ஆள். ஆமாம் ஆமாம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
கவர்மெண்ட் எடுத்து நடத்துனாங்கன்னா எல்லாத்துக்கும் ஸ்பான்சர் நிறையா வாங்கியிருக்கலாமே. கொடு கொடுக்காமையா போயிடுவாங்க சொல்லுங்கள்? தனியாரில் கேட்டாலே கொடுக்குறாங்க, நிறையா கொடுத்துருக்கலாம். இங்கே பாதுகாப்பு அவ்வளோ பாதுகாப்பு போட்டிருக்காங்க. பின்னாடி அந்த அளவுக்கு ஒன்றும் பாதுகாப்பு இந்த மாதிரி தெரியல. இங்கேருந்து உள்ளதாகி தவக்கூடாது. முதல் இருந்ததை விட பார்வையாளர் ரொம்ப இல்லை, யாருமே இல்லை. பொம்பளை தண்ணி கொடுக்குற கூட ஆள் இல்லை பக்கத்தில். முதல்ல பார்த்தீங்கன்னா நாப் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது டோக்கனு, நாற்ப நாற்பத்தி ரெண்டாவது டோக்கனு. இப்போ எத்தனை மணிக்கு அடைச்சிருக்கேன் பாருங்க. பின்னாடி பார்த்தா சும்மா சும்மா பின்னாடி வந்து பாதுகாப்பு, பின்னாடி பாதுகாப்பு அது இதுன்றத சும்மா.
ஆன்லைன் டோக்கன் கொடுத்ததே வேஸ்ட்டு. உண்மையை சொன்னால் ஆன்லைன் டோக்கன் கொடுத்ததுக்கு தள்ளுவாடி போடாமல் இருக்கலாம்.
அவங்க வந்து பாதுகாப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நேரம் நாங்கள் அடைச்சிட்டு எட்டு மணிக்கு வீட்டுக்கே போயிருந்துருப்போம்.
அப்போ இருக்க டோக்கனும் லைன் படியாக அடைக்கணும். அவங்க எதுவுமே பண்ணல. என்னமோ பதினோரு மணிக்கு வந்தால் முன்னாடி இருக்க அப்புறம் அறநூற்றி சில்லறைலாம் உள்ளே போய்க்கலாமா? அப்போ ஒன்று ரெண்டு நான் நாற்பத்தி ரெண்டாவது டோக்கனு. மணி எத்தனை மணி? இன்னும் சாப்பிடல யாருமே. கால் நைட்டு ஒரு மணிக்கு வந்து போட்ட மாடு. இவ்வளோ தூரம் நாங்கள் நாற்பத்தி ரெண்டு டோக்கன் எதுக்கு பதினஞ்சு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தோம். தள்ளுவண்டியில் அடிபட்டு இங்கே பாருங்க ரத்தத்தை
நானும் ஒரு கட்டு போட்டு வந்தீங்க.
இங்கே பாருங்க, சும்மா இல்லை.
இல்லை, தள்ளு.
போலீஸ்காரங்க சும்மா அடிக்கிறாங்க. அவன் டியூட்டியை பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற அனுபவத்தை நாங்கள் தான் அங்கே சாகுறோம்.
Captain Miller.